Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. ஒரு முக்கியமான செய்தி ஒன்று இப்போது ஓடிக்கிட்டு இருக்கு. கடந்த ஒரு 10 நாட்களாகவே வெளியில் வந்துருச்சு. அது என்ன செய்தி? Tanjore பல்கலைக்கழகத்தில் இருந்த mgr அவர்களுடைய பெயரை நீக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வரலாற்று சாதனையை, ஒரு உருவாக்கிய ஒரு மாபெரும் மனிதனின் சாதனையை, தமிழுக்கு என்று ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்கின ஒரு சாதனை அது. அதிலிருந்து பேரை எடுத்துட்டா சரியாக இருக்குமா? நீங்கள் இப்போ கன்னியாகுமரியில் இருக்குது ஐயன் திருவள்ளுவருங்கிற சிலையை வந்து உருவாக்கியிருக்கிறோம். 133 அடி உயரத்தில் சிலை வச்சுருக்குது. அந்த சிலையை வைத்தவர் யார் என்று கேட்டால் கலைஞர் மு. கருணாநிதின்னு தான் பேர் இருக்கும். அதை நீங்கள் எடுத்துட முடியுமா யாராவது? இல்லை, எடுத்தால்தான் சரியாக இருக்குமா அது? சென்னை தீவுத்திடல்களில் நம்ம மெரினா பீச் ஓரத்தில் இருக்கக்கூடிய கண்ணகி சிலை உள்ளிட்ட தமிழறிஞர்களின் சிலை வரிசையாக இருக்கும். அந்த சிலையில் இருக்கக்கூடிய பேரறிஞர் அண்ணாவின் பெயரை எடுத்து விட்டால் அது சரியாக இருக்குமா? எத்தனையோ அணைக்கட்டுகள் இருக்கிறது, இன்றைக்கும் கேட்குறோம். கல்விக்கண் திறந்த காமராஜர் அப்படின்னு சொல்கிற முக்கியமான பெயர்களை நம்ம கொடுத்துருக்குறோம். அப்போ அந்த பேரை எடுத்துட்டா சரியாக இருக்குமா? இதெல்லாம் எப்படி வரலாற்று பிழையாக மாறுமோ, மன்னிக்க முடியாததாக வரலாற்றில் எழுதப்படுமோ, கருப்பு பக்கங்களாக மாறிவிடுமோ, அப்படித்தான் Tanjore இல் நடந்த பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய கல்வெட்டில் mgr பெயரை எடுத்தது. ஏன் அவ்வளவு தூரத்துக்கு ஒரு முக்கியத்துவம் என்று கேட்டீர்கள் என்று சொன்னால், உள்ளதை உள்ளபடி சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான். எதில் அரசியல் செய்யணுமோ அதைத்தான் அரசியல் செய்யணும். கண்ணகி சிலையை அகற்றிய ஜெயலலிதாவிற்கு என்ன ஒரு அவமானமும் என்ன ஒரு கண்டனங்களும் எழுந்தது தமிழ்நாட்டு அரசியலில் மறக்க முடியாத மாதிரி இருக்குதோ, அதை போலத்தான் Tanjore பல்கலைக்கழகத்தில் எம்ஜிஆரின் பெயரை எடுத்தது. அதை திருப்பி வைக்கிறோம். நான் mgr அவர்களை தனித்து நான் பார்ப்பது இல்லை. திராவிட இயக்கத்தின் தனிப்பெரும் மனிதனாக ஒன்றா தான் நான் பார்ப்பேன். அதனால் தான் நான் வந்து சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். நம்ம பேசுகிறோம். எம்ஜிஆருங்கிறது ஒரு சும்மா ஒரு நடிகராகவோ, எம்ஜிஆருங்கிறது ஒரு தனி இயக்கத்தின் தலைவராகவோ பார்க்க முடியாது. அது திராவிட இயக்கத்தின் ஒரு தலைவராக மட்டும்தான் பார்க்க முடியும். அப்படி ஒரு தலைவர் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி என்று நீங்கள் சொல்லக்கூடிய இந்த நிலையும் உருவாகி இருக்கிறது. அதான் முக்கியம். பிஜேபி என்கின்ற ஒரு மதவாத சக்திகளிடம் ஒரு அதிகாரங்கள் போன பிறகு இன்னைக்கு இந்தியா முழுவதும் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. நமக்குள்ள 1000 போட்டி இருக்கலாம், நமக்குள்ள 1000 பிரச்சனைகள் இருக்கலாம். அதுக்காக நீங்கள் வந்து தஞ்சை பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய பெயரை எடுக்கிறது மன்னிக்க முடியாத குற்றம். எப்படி உருவானது தஞ்சை பல்கலைக்கழகம்? அது ரொம்ப முக்கியமானது. தமிழறிஞர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து மதுரையில் தமிழ்ச்சங்கம் உருவாகியதைப் போல Tanjore இலும் தமிழ்ச்சங்கங்கள் துவங்கப்பட வேண்டும் என்று பரபரப்பாக பேசப்பட்ட காலகட்டத்தில், இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, தமிழ் தேசியம் என்கின்ற பெயரில் இந்திய தேசியத்துக்கு சூனக்கி வருடிகளாக இருந்து கொண்டு ஒரு ஆட்காட்டி வேலையை செய்யக்கூடிய அரசியலை போல் அன்றும் செய்தார்கள். தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க, தமிழ் மொழி வாழ்க என்று தன் மேனியை தீக்கு தின்ன கொடுத்தவர் என்று இந்த வார்த்தை பல ஆயிரம் மேடைகளில் ஒலிக்கச் செய்தவர் பேரறிஞர் அண்ணாவும் தந்தை பெரியாரும் என்பதை மறந்துவிட முடியாது. அந்த வரிசையில் வந்த mgr அவர்களோட நீட்சியாகத்தான் என்ன செய்தார் அப்படின்னா, உலகத்தமிழ் மாநாடு வந்த பிறகு 1981ஆம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் தமிழுக்கு என்று ஒரு பல்கலைக்கழகத்தை அமைக்க வேண்டுங்கிறது நிதியை ஒதுக்கினார். இதுக்கு நிறையா எல்லாரும் காரணமாக இருந்தாங்க. அதில் முக்கியமான காரணம்ங்கிறது Tanjore இல் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய தோழரும் இருந்தார், அம்மையப்பன் நினைக்கிறேன், அவரும் நினைக்கிறார். அவர் என்ன சொன்னார்னா, நான் ரஷ்யாவுக்கு சென்றிருந்த பொழுது ரஷ்ய மொழிக்கென்று ஒரு பல்கலைக்கழகம் இருந்ததை நான் பார்த்து அதிர்ச்சியுற்றேன், ஆனந்தமானேன். ஒரு மொழிக்கு ஒரு பல்கலைக்கழகம் இருக்க முடியுமா? இதெல்லாம் சட்டமன்றத்தில் விவாதங்களாக நடந்து கொண்டே வந்தது. அப்புறம் பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகு உலகத்தமிழ் மாநாடுகளை தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருப்பதனால் இந்த விவாதங்கள் பெருகியது. அதனால் mgr மீது மொழிப்பற்றை மொழி வெறியை திணித்து, அது போக சொன்னால் எம்ஜிஆரை தனித்து காட்டுவதற்காக மலையாளி என்று குற்றம் சாட்டப்பட்ட பொழுதும் ஒரு முக்கியமான பிரச்சனையாகவும் இது காரணம் அமைஞ்சது. இதெல்லாம் முன்னணி காரணம். அப்போது நீங்கள் தமிழுக்கென்று பல்கலைக்கழகம் துவக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அதை மதுரையில் தானே துவங்க வேண்டும் என்று சரியாக இருக்கும். ஏன்னா மதுரையில் தானே தமிழ்ச்சங்கம் பாண்டித்தேவர் உருவாக்குனார். அப்போ மதுரையை விட சிறந்த இடம் எது என்கின்ற பேசுகிற போது அது கலந்துரையாடல் செய்து விவாதிக்கிற நிலை வருகிற போது ஏற்கனவே காமராஜர் பல்கலைக்கழகம் அங்கே சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிற காரணத்தினால அதை நம்ம கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு தமிழ்ச்சங்கம் உருவான மதுரையை விடுத்து கம்பன் பிறந்த தஞ்சையில் வைக்கலாம் அப்படிங்கிற கியாபே விஸ்வநாதம்ங்கிற தலைமையில் தான் அதில் முடிவு எடுக்கிறோம். அப்போது mgr அந்த பல்கலைக்கழகம் தஞ்சையில் முடிவெடுத்த பிறகு நிலம் எவ்வளவுன்னா 100 ஏக்கர் இடம் வேணும்னு கேட்கும்போது 1000 ஏக்கர் நிலத்தை ஒதுக்கி பல்கலைக்கழகத்துக்கு என்று அந்த இதை சீல்டு வச்சாங்க. 1000 ஏக்கர் நிலத்தில் தமிழ் மொழிக்கென்று ஒரு பல்கலைக்கழகம். அந்த கட்டடம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா 5 எழுத்துக்கள் பிரமாதமாக வானிலிருந்து பார்த்தா கூட தெரிகிற மாதிரி.
தமிழ்நாடுன்னு இப்போ நீங்கள் மேலே வந்து இதில் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேலே போண்டு இந்த இன்றைக்கி ட்ரோன் சொல்கிறோம்ல, அந்த ட்ரோன் மூலமாக எடுத்து பார்த்தோம்னா இந்த கட்டடங்களின் அமைப்பு எல்லாமே தமிழ்நாடு அப்படிங்கிற எழுத்தா மி இல் நா டு அப்படிங்கிற ஒரு எழுத்தில் அப்படி இருக்கும் அந்த கட்டடங்கள் அமைப்பு. அப்படித்தான் அந்த பல்கலைக்கழகமே உருவாக்கப்பட்டது. இந்தியா அளவில் பெரிய அதிர்வை கொடுத்தது இந்த பல்கலைக்கழகத்தோட இது. எவரும் நினச்சி பார்க்க முடியலை. பெரிய விவாதங்கள் உலகம் முழுவதும் போய் சேர்ந்தது இந்த செய்தி. இதோட விளைவு என்ன இருந்துச்சு தெரியுமா? இந்தி மொழி ஆதிக்கத்திலிருந்து தன்னை மீட்க நினைக்கக்கூடிய மொழிகள் அத்தனை பேருமே ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்கினார்கள். அது ரொம்ப முக்கியமான பட்டியல் சொல்லட்டுமா? ஆண்டுகளோடு 1981ஆம் ஆண்டு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் பிறந்த நாளான செப்டம்பர் 15ஆம் தேதி தமிழுக்கென்று பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டில் mgr அவர்களால் உருவாக்கப்பட்டது. நீங்கள் அந்த பேரை தான் எடுத்திருக்கிறீங்க, நான் சொல்கிறேன். இதை கவனித்து கொண்டிருந்த என்.டி. ராமராவ் என்ன செஞ்சார்னா, தெலுங்கு தேசத்தில் ஆந்திராவில் ஒரு காரியம் பண்ணார். அவரும் நம்முடைய மொழிக்கு ஒரு பல்கலைக்கழகம் துவக்க வேண்டும் என்கின்ற முடிவெடுத்து 1985ஆம் ஆண்டு தெலுங்கு மொழிக்காக தன் உயிரை உண்ணாவிரதம் இருந்து நீத்த பொட்டி ஸ்ரீ ராமுலுங்கிற பெயரில் வந்து அங்கே ஒரு பல்கலைக்கழகம் ஆரம்பிச்சார். நம்ம திராவிட இயக்க மொழி குடும்பத்துங்கிறதுல. அதுக்கடுத்து என்ன நடக்குன்னு பாருங்கள். 1992, அதுக்கடுத்து 7 வருஷம் கழித்து என்ன பண்ணுறாங்கன்னா கன்னட பல்கலைக்கழகம் கர்நாடகாவில் துவக்குறாங்க. போட்ட விதை யார்? mgr. ஏன்னா அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக வருது, ஏராளமான மாணவர்கள். இதில் ஒரு கிளை செய்தியாக ஒன்று சொல்லுகிறேன். நானும் முதுநிலை பட்டம் தமிழ் படித்தது தஞ்சை பல்கலைக்கழகத்தில் தான். அதுவும் நான் அந்த இடத்துல சொல்லிக்கிறேன். நான் 2012ஆம் ஆண்டு துஞ்சர்த எழுத்தச்சன் அப்படிங்கிற பெயரில் துஞ்சர்த எழுத்தச்சன் 2012 மலையாள பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டது இந்த பெயரில் வந்து. இப்படி இந்திய தேசியத்தில் தென்னிந்திய மொழிகளின் வளர்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாகவும் தமிழ்நாட்டில் தமிழர்கள் மத்தியில் தன் மொழிக்கென்று ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்கவும் விவாதங்களை உருவாக்கவும் அப்படிப்பட்ட சூழல்களை உருவாக்க விதை போட்டது mgr. நீங்கள் அந்த பேரை நீங்கள் எடுத்தீங்கன்னா எப்படி? ஏன்னா இப்போ ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ 2021 Stalin முதலமைச்சர் ஆனார். முதலமைச்சர் திமுக அதிகாரத்தை கைப்பற்றி முதலமைச்சராக Stalin வந்துட்டார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அம்மா உணவகம் இருக்கு இல்லையா, அந்த அம்மா உணவகத்தில் இருக்கக்கூடிய அந்த அம்மாங்கிற பேரை வந்து எல்லாம் அழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
மிகப்பெரிய அதிர்வை கொடுத்தது. மறுநாள் செய்தியாக வந்தது. ஆட்சி பொறுப்பேற்ற மறுநாளே இது நடந்தது. உடனே இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு.க. Stalin அவர்கள் ஆணையிட்டார். என்ன சொன்னார் தெரியுமா? அம்மா என்கின்ற பெயரிலேயே அந்த உணவகம் இயங்கும், மீண்டும் அழித்த அந்த பெயரை எழுத வேண்டும், அழித்த அந்த பெயரை, அம்மா என்கின்ற பெயரை அழித்த திமுக தொண்டனையும் கைது செய்ய வேண்டும் என்று கட்டளைப்பட்டார். இதை நம்ம பாராட்டத்தானே செய்கிறோம். mgr அவர்களுக்கு சிறப்பு சேர்க்கக்கூடிய வகையிலும் அவர் மிகப்பெரிய வேலைகளை செய்து வந்திருக்கக்கூடிய இந்த ஆட்சியில் mgr பிறந்த நாள் விழாவை கொண்டாடக்கூடிய சூழலையும் அரசு நிகழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு சூழலையும் ஏற்படுத்திய இந்த ஆட்சியில் எந்த விதமான ஒரு எதிர்க்கட்சியான ஜெயலலிதா பெயரை கூட எந்த வகையிலும் தொட்டு விடாமல் அழித்து விடாமல் அதை கட்டி காக்க வேண்டிய நிலை இருந்த சூழலில் கூட ஒரு பல்கலைக்கழகத்தில் பெயரை எடுத்து பார்ப்பதுங்கிறது எவ்வளவு பெரிய தவறு. அதை நீங்கள் எடுக்கணுமா? எடுத்ததோட கண்டனத்திற்கு நீங்கள் எவ்வளோ ஆளாகிட்டீங்க? இப்போ இந்த அவைச்சொல் ஒருங்க உடம்புல நம்ம இருக்கிறோங்க, நம்ம பேரில் வந்து இப்போ ஒரு கத்தியால் கிழிச்சிட்டோம்னா அந்த காயம் ஆறுமா? அப்படித்தான் இருக்கிறது. இன்றைக்கு மீண்டும் அந்த பெயரை வைத்து விட்டீர்கள். ஆகையினால் அதற்கான கண்டனத்தையும் இதற்கான மகிழ்ச்சியையும் தெரிவிப்பதற்காகவே இந்த காணொலியாகவும் இப்படி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டிற்குள் நடந்து திரும்பி இருக்கிறது என்பதை வரலாற்று பதிவாகவும் பதிவு செய்வதில் நான் பெருமைப்படுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்களே.